பலூன் பலூன் மீன் பேத்தையா? இது பேர் என்னன்னா பேத்தை. நம்ம என்ன ஊர்ண்ணே இது?
இது எம்ஆர் பட்டினம், எம்ஆர் பட்டணமா?
தாமோதரம்.
தாமோதரம்.
தாமோதரம்பட்டினம், எஸ்பி பட்டினத்துலேருந்து தாமோதரப்பட்டினத்துக்கு வந்தோம். மீன் பிடிக்க, மீன் வாங்கிட்டு போகலான்ட்டு நம்ம யூசுப் அண்ணன், குதுபுத்தீன் மாமா எல்லாம் வந்தோம். வந்து பார்த்தா இங்கே அண்ணன் வலைக்கு போயிட்டு வந்துருக்குறாங்க. நம்ம மீனவர்கள் அண்ணன்.
கழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லு.
ஆமாம், கழிச்சிக்கிட்டு இருக்காங்க.
மீனை எடுத்து கழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா அந்த பலூன் மீன்
தூக்குங்க, சும்மா தூக்குங்க, ஒன்றும் பண்ணாத.
இல்லை, ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
எடுத்து
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஆ
அப்படியே பாருங்கள், உப்பிடுச்சு பாருங்கள். பயம் கொடுத்தது நம்மளை. அப்படி பெருசாக தோற்றத்தை காட்டி நம்மளை பயம் கொடுத்தது.
ஒன்றும்.
அட டே அட டே, கெளுத்தி உயிரோடு இருக்குது, இந்த பேத்தை உயிரோடு இருக்குது. இப்போ விட்ருவாங்க தண்ணியில் இதை. ஏன்னா ஆமாம். ஆ நண்டு. அது என்ன மாமா, சின்ன சின்ன மீன்லாம் இருக்குது.
இது ஒரு கிழக்கன் மாதிரி இருக்கு. கிழக்கனா?
இவர் தான் கொஞ்சம் துடிச்சு நிற்கிறாரு. ஆ கனவா. அண்ணன்கிட்ட கேட்டேன், தண்ணியில் விடுவானான்ட்டு, எடுத்து விட்ருங்கன்ட்டாப்புல. அதான் எடுக்கிறேன். கொஞ்சம் பயம் கொடுத்தது நம்மளையே. ஏய் விட எடுத்து விடுங்கண்ணா, எப்படி போகிறான்னு பார்க்கலாம்.
என்ன ஒன்றும்
ஆ விடுங்கண்ணா. ஆ சூப்பர் சூப்பர். பலூன் பலூன் மீன் தண்ணியில் போட்டாச்சு. பரண்டாரு, ஆக்டிங் பண்ணுறாரு. நம்மளே பரட்டி விட்டு பார்ப்போம். என்ன போ நீந்த மாட்டுது. ஆக்டிங்கில் இருக்கிறாரு இப்போ. ஆ பாருங்கள் மக்களே, பேத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகிறாரு. அப்படியே பிறண்டுருவார் இப்போ, அப்படியே பிறண்டுருவார். இப்போ அவருக்கு தண்ணி தான் அவருக்கு காற்று. ஆ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பிறண்டாரு. ஆ ரெடி, உள்ளே போயிட்டார், உள்ளே போயிட்டார், உள்ளே போயிட்டார். அவருக்கு ஆக்சிஜன் கிடச்சிருச்சுண்ணா, உள்ளே போயிட்டாருண்ணா. அண்ணா நம்மளை ஒரு பாட்டு ஒன்று பாட சொல்லிக்கிறாங்க. மீனவர் சம்மந்தமாக என்கிட்ட ஒரு பாட்டு இருக்குது, நம்ம இன்பக்கலில் பாட்டு. அதை இப்போ பாட போகிறேன். விடிய கால கண்ணு முழிப்போம், விடிய விடிய நாங்கள் உழைப்போம், கட்டு மரத்தை இழுத்து இழுத்து கட்டு மஸ்து ஆன உடம்பு. ஏய், விடிய கால கண்ணு முழிப்போம், விடிய விடிய நாங்கள் உழைப்போம், கட்டு மரத்தை இழுத்து இழுத்து கட்டு மஸ்து ஆன உடம்பு. ஒரு நாள் மாட்டும் ஒரு நாள் ஏமாற்றம், வலைய விரிச்சா மீன் இல்லை, இந்த பொழப்புக்காக நாங்க காத்து மழைனா ரொம்ப தொல்லை. இழுடா இழுடா வலைய இழுடா, டமுக்கு டுமா கானா ஏ குமுக்கு குமா கானா, வங்க கடல் ஓரம் வஞ்சர மீனும் பாடும், கெண்ட மீனும் கெளுத்தி மீனும் ஆடும், கொக்கரக்கோ சேவல் கொட்டும் மழை சாரல், கடல் தாயி எங்களோட காவல். ஏலேலோ ஏலேலோ ஏலேலோ. அண்ணா நல்லா இருந்தது தானே?
Super super.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இது முழு பாட்டு இருக்குது, உங்களுக்கு நான் பா பாடி போட்டு வர்றேன்.